வணக்கம். Pulippani Jothidam முன்னூறு வீடியோ சீரீஸ்க்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு மூணு பாடல்கள் பார்க்க போகிறோம். இந்த மூணு பாடல்களுமே புதன் சம்பந்த பாடல் பாடல் அப்படின்னு சொல்லி போன வீடியோவிலேயே போட்டிருந்தேன். ஆக எந்த மாதிரி அமைப்புகளில் புதன் இருந்தால் யோகமாகவும் எந்த மாதிரி அமைப்புகளில் புதன் இருந்தாக்கா தோஷமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி Pulippani ஒரு மூணு பாடல்கள் எழுதியிருக்காரு. அந்த மூணு பாடல்களையும் வரிசையாக பார்க்க போகிறோம். நூற்றி முப்பத்தி மூணாவது பாடல். புதன் குரு, புதன் சுக்கிரன், புதன் சனி இவங்கெல்லாம் சேர்ந்துருக்கிறாங்க. அதாவது புதனும் குருவும் சேர்ந்திருந்தால் என்ன பலன், புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் என்ன பலன், புதனும் சனியும் சேர்ந்திருந்தால் என்ன பலன் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பாடல் என்னன்னா, பாரப்பா குரு புந்தி சேர்ந்து நிற்க பாக்கியங்கள் கிட்டுமடா புனிதன் சேயன். அதாவது குருவோடு புதன் சேர்ந்திருக்கும் போது அந்த ஜாதகன் ஒரு நல்லவனாகவும் புனிதனாகவும் பாக்கியங்கள் பல உள்ளவனாகவும் இருப்பான் அப்படின்னு சொல்றாரு. ஆரப்பா அசுரகுரு புந்தி சேர அப்பனே பாடகனாம் பெரியோர் நேசம். அசுரகுருனாக்கா சுக்கிரன், சுக்கிரனோடு புதன் சேர்ந்திருக்கும் போது அவன் ஒரு பாடகன், அப்படி இல்லைன்னா கலை ஆர்வம் உள்ளவன், அவனுக்கு பெரியோர் பெரியோரின் ஆசிர்வாதமும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. பெரியோர் நேசம்னா தானே ஆசிர்வாதம். கூரப்பா கொடுஞ்சனியும் புந்திமேவ கொற்றவனே கணிதனடா சத்ரு இல்லை, வீரப்பா விஷபயமும் இல்லை இல்லை, வெகு தினங்கள் உள்ளவனாம் விளம்பக்கேளே. புதனும் சனியும் சேர்ந்திருந்தாக்க அந்த ஜாதகனுக்கு கணித தொழில் உடையவனாக இருப்பான். அதாவது கணித தொழில்னாக்க நிறைய வருமே, இன்ஜினியரிங் இருக்குது, அக்கௌண்டிங் இருக்குது, ஃபைனான்ஸ் இருக்குது, ஜோதிட கணக்கு கூட இருக்குது, சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர்லாம் இன்ஜினியரிங்கில் வந்துடும்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் இந்த காலத்தில் சாஃப்ட்வேர்ன்ட்டு ஒரு டிகிரியை கொடுக்குறாங்க. ஸோ சாஃப்ட்வேர் இந்த மாதிரி கணிதத்துறையில் நல்லபடியாக வரக்கூடிய ஒரு ஜாதகமாக இருக்கும். தனமுடையவனாகவும் நல்லா சம்பாதிச்சு நல்லபடியாக வாழக்கூடியவனாகவும் இருப்பான். அவனுக்கு சத்ருவோ விஷபயமும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதெல்லாம் வந்து காரகத்துவத்தின் வழியாக தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. எப்படின்னு பாருங்கள். குரு வந்து பாக்கிய காரகன், பாக்கியத்தை கொடுக்கறது குரு தான், குருவின் காரகத்துவத்தில் ஒன்று. புதன் வந்து புத்திக்கு காரகன். அப்போ இவனுக்கு பாக்கியங்கள் வந்து சேருவதற்கு புத்தி அவனுக்கு ஒத்துழைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. அதுதான் குருவுடன் புதன் சேர்ந்தால் அவன் வந்து நல்லவனாகவும் பாக்கியங்கள் பல உண்டு அப்படின்னு சொல்கிறாரு. இது வெறும் காரகத்துவத்தை வச்சு மட்டும் சொல்கிறாரு. சுக்கிரனுடன் புதன் சேர்ந்திருக்கும் போது அந்த ஜாதகனுக்கு ஒரு நல்ல பெரிய பாடகன், அதாவது புத்திக்கு காரகன், கலைக்கு காரகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனை தான் கலைக்கு காரகன்னு சொல்லலாம். அப்போ ஒரு கலை உலக வாழ்க்கையில் பணம் சம்பாதிக்கிறத விட கலை மேலே அதிகமாக ஆர்வம் உடையவனாகவும் இருப்பான். அவனுக்கு பெரியோரின் ஆசீர்வாதமும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ புதனும் சனியோடு சேரும்போது அப்படின்னா சனி வந்து யார்? தொழில்காரகன், கர்மக்காரகன்லாம் சொல்கிறோம் இல்லையா, ஆயுளுக்கு காரகன்ட்டு. இந்த இடத்துல தொழில் அப்படின்னு வச்சு பார்த்தீங்கன்னாக்கா கணித தொழில். புதன்னாக்கா கணிதத்தை குறிக்கக்கூடியவர், புத்தி.
அப்போ இந்த கணித தொழில் உடையவனாகவும் அதிலிருந்து தனம் வருவ இருக்கக்கூடியவனாகவும். எப்படி இந்த சத்ரு விஷபயம் இல்லை அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் என்னன்னாக்கா சனியின் ஒரு காரகத்துவம் தான். அவருக்கு அவர் வந்து பலமாக இருக்கும் பட்சத்தில் அவனுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. ஆனால் யாருக்குமே இந்த உலகத்தில் யாருக்குமே எதிரி கிடையாது. அவங்கவுங்க வாழ்க்கைக்கு அவங்கவுங்க நல்லவங்க, அவங்கவுங்க எண்ணத்துக்கு அவங்கவுங்களுக்கு அது சரி. நம்முடைய எண்ணத்தை வச்சு பார்க்கும்போது அவங்களோட ஒத்து போகாமல் இருக்கலாம், அதுக்காக அவங்க எதிரின்னு சொல்கிறது தப்பு. எதிரியே யாருக்கும் கிடையாதுங்கிறது தான் உண்மை. இருந்தாலும் சத்ரு இல்லை அப்படின்னாக்கா எதிரிகளை அழிக்கணும், வஞ்சிக்கணும், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வந்து சனியோட புதன் சேரும்போது வராது. இதுவே வந்து செவ்வாயோட புதன் சேர்ந்திருக்கும் பட்சத்தில் அந்த புத்தி அப்படி தோணும். அதுதான் வந்து வித்தியாசம். நான் முன்னாடியே ஒரு தடவை வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், செவ்வாயின் வேகமும் சனியின் வேகமும். ஆறாம் இடத்துல செவ்வாயோ ஆறாம் இடத்துல சனியோ. ஆறாம் இடத்துல செவ்வாய்னாக்கா எதிரிகளை வஞ்சிக்கணும், பழி வாங்கணும், அதை பண்ணு இதை பண்ணுன்ட்டு போயிட்டுருக்கோம். சனின்னாக்கா அப்படியா போ, உனக்கு இவ்வளோதான் தெரியும்ட்டு விட்டுட்டு போயிடுவார் அவர். அவருக்கு அதை விட பெரிய வேலைலாம் இருக்கும், பெரிய கவலைகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிடுவார். இதெல்லாம் பெரிய பொருட்டாக எடுத்துக்கிறது இல்லை. இதுதான் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் சனிக்கும் வித்தியாசம் காட்டியிருப்பேன். அதே மாதிரி இந்த புதனோடு சனி சேரும்போது எதிரிகளை இருக்க மாட்டாங்கன்னு சொல்கிறத விட இவர் யாரையும் எதிரிகளாக நினைக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி புதனோடு செவ்வாய் சேர்ந்துருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் எதிரிகள் இருக்காங்களோ இல்லையோ, சாதாரணமாக நடந்து போகிறவனை கூட இவர் பார்த்து எதிரியாக தான் நினைப்பார். அந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும். அது இவங்களுடைய பலத்தை பொறுத்து இருக்குது. இருந்தாலும் காரகத்துவம்ங்கிறது இப்படி தான் கனெக்ட் ஆகும். சரியா? இப்போ நூற்றி முப்பத்தி நாலாவது பாடல். சந்திரனுடன் மூன்று நான்கு கிரகங்கள். என்னென்ன கிரகம்ட்டு பார்த்துருவோம். சேருவது என்ன? கேளப்பா கலை புந்தி சனி செய் சேர கெட்டவனாம் துட்கி சதா நித்திரையுள்ளோன் ஆளப்பா அகமில்லை தரித்திரனாவான் அப்பனே அயன் விதியும் மெத்த உண்டு சீலப்பா சேய் இந்து சனிமால் வெள்ளி சேர்ந்து நிற்க ஐயமெடுத்துண்பான் காலை கூரப்பா குரு பார்க்க வேதையில்லை கொற்றவனே குசலன் விதி கூறினேனே. ஏற்கனவே பார்த்துருக்கணும், ஒரு மூன்று நான்கு கிரகங்கள் சேர்ந்திருந்தால் பல கான்ஃப்ளிக்ஷன் இருக்குது, அதனால் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம்ட்டு. இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். சந்திரன், புதன், சனி, செவ்வாய் இவங்க சேர்ந்து இருக்கணும். அப்போ Jothidam என்பது ஒளி நிலைகளை வச்சு கணிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். அப்போ சந்திரனோடு புதன் சேர்ந்திருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் சூரியன் பக்கத்தில் தான் இருக்கணும். அப்போ ஒளி இல்லாத சந்திரன் இல்லையா? இப்போ ஒளி இல்லாத சந்திரன் அப்படிங்கும்போது அந்த ஒளி இல்லாத சந்திரன் புதனின் ஒளியையும் சனியின் ஒளியையும் செவ்வாயின் ஒளியையும் மறைக்கிறார். அப்போ சந்திரனே வந்து பலன் கொடுக்க முடியாத நிலைமையில தான் இருக்கார், ஒளி இல்லாத சந்திரன். அதனால தான் தேய்பிறை சந்திரனை பாவர்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஒளி இல்லாத அந்த சந்திரன் புதனின் ஒளியையும் சனியின் ஒளியையும் செவ்வாயின் ஒளியையும் மறைச்சிடுறாரு. அப்போ இந்த ஜாதகனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சதா நித்திரையுள்ளோன் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அதுதான் வந்து இந்த செவ்வாயின் காரகத்துவம் தடைப்படுது. இதனால் ஒளி இல்லாத சந்திரனால் தடைபடுது. அதே மாதிரி புதன் புத்தி, சனி தொழில், இது எதுவுமே இல்லாமல் ஒரு சோம்பேறியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரியா? அதுதான் சொல்கிறாரு, இவனுக்கு தரித்திரங்கள் உடையவனாகவும் இவனுக்கு ஆயுள் உண்டு அப்படின்ட்டு சொல் சொல்கிறார். விதியை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தான் இவனுடைய விதி. இந்த மாதிரி தரித்திரத்தோட கஷ்டப்படணுங்கிறது ஒரு விதி. அதே மாதிரி இப்போ இந்த இடத்துல செவ்வாய், சந்திரன், சனி, புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் சேர்ந்து நிற்கும்போது குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா மிதுனம், கன்னி, ரிஷபம், துலாம், மகரம், கும்பம் இந்த லக்னத்துக்கு இந்த அமைப்பு வரவே கூடாது. அதாவது செவ்வாய், சந்திரன், சனி, புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் சேர்ந்து நிற்கும்போது அஞ்சு டிகிரி அஞ்சு டிகிரி வரைக்கும் தான். அதுக்கு மேலே போயிருந்தாங்கன்னாக்கா சேர்க்கை இல்லைன்னு தான் சொல்லணும். சரியா? ஏன்னா சந்திரனோட ஒளி இல்லாத சந்திரன் அப்போ தான் எல்லாரையும் பிளாக் பண்ண முடியும். டிகிரி கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா அப்போ தான் எல்லாரையும் பிளாக் பண்ண முடியும். அப்போ அந்த பிளாக் தான் சந்திரன், சனி, புதன், சுக்கிரன், செவ்வாய் இவங்கெல்லாம் பிளாக் ஆகின பிறகு இருக்கிறது என்ன? ராகு கேதுக்கள், குருவும் சூரியனும் இருக்காங்க. இதில் வந்து ராகு கேதுவை விட்டுருங்க, குருவும் சூரியனும் பார்த்தீங்கன்னாக்கா மகர கும்ப லக்னங்களுக்கோ ரிஷபத்துலா லக்னத்துக்கும் மி மிதுனம் கன்னி லக்னத்துக்கும் பாவராக வரக்கூடியவர்கள். அப்போ பாவர்களின் பலத்தினால இந்த இந்த ஜாதகம் போய்கிட்டு இருக்கும் இவருடைய வாழ்க்கை. அப்போ பிச்சை எடுத்து உண்ணக்கூடிய நிலைக்கு கூட கொண்டு வரும் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னாக்கா குரு பார்க்கணும் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு விஷயம் வைக்கிறார். ஏன்னா குருவை வந்து சந்திரனால் மறைக்க முடியாது. அதுவும் சந்திரனும் குருவும் சேர்ந்திருந்தால் குரு சந்திர யோகம்னு வந்துடும். ஜாதக விளக்கம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல குரு பார்வை கிடையாது. அமைப்பு வரணும் அப்படின்னாலே சூரியன் புதனுக்கு ஒன்று இந்த பக்கம் இருக்கணும், இந்த பக்கம் இருக்கணும். இப்போ இந்த இடத்துல இன்னொன்று நீங்கள் கவனிக்கணும். சூரியனுக்கு பின்னே புதன், சூரியனுக்கு பின்னே சனி, சூரியனுக்கு பின்னே செவ்வாய். அருமையான அமைப்பு தானே. ஏன் இந்த இடத்துல பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் வந்து புதனையும் சனியையும் செவ்வாயையும் மறைச்சிடுறாரு. இந்த யோகங்கள்லாம் ஆப்ரேட் ஆகணுன்னாக்கா சூரியன் வழியாக தான் ஆப்ரேட் ஆகணும். இந்த லக்னத்துக்கு சூரியன் சூப்பராக இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. சரியா? அதுவும் ஆட்சி பெற்றவ ஆட்சி பெற்றவனோட உட்காந்துருக்கிறதுனால நல்ல பலனை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் எப்போ அந்த சூரிய தசை அந்த சூரிய புத்திகளில் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும், மற்றபடி கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய ஒரு ஜாதகம். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா லக்னாதிபதி ஆட்சி தான் இருந்தாலும் லக்னாதிபதி வந்து உங்களுக்கு விதிக்கப்பட்டதை எந்த தங்கு தடையும் இல்லாமல் கொண்டு வந்து சேர்ப்பார். ஆனால் உங்கள் விதி கஷ்டப்படணுன்ட்டு இருந்ததுனாக்கா அந்த கஷ்டத்தையும் அவர் வந்து கொண்டு வந்து சேர்ப்பார். எப்படி அப்படின்னா தாங்க முடிகிற அளவுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். புரியுதா? இதுதான் வந்து லக்னாதிபதியோட பர்பஸ். அப்போ இந்த இடத்துல குருவின் பார்வை இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா குரு ராகுவோட இருக்கார். ராகு கேது, அதாவது கேது எல்லா கிரகத்தையும் கிரகணப்படுத்த முடியும். ராகுவால் எல்லா கிரகண எல்லா கிரகத்தையும் கிரகணப்படுத்த முடியும். அப்போ ராகுவும் கேதுவும் இங்கே இணைஞ்சிருக்காங்க. அது குரு சண்டால யோகம்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் ராகுவும் பக்கத்தில் குரு. அப்போ பூமியிலிருந்து நீங்கள் ஒளி நிலைப்படி பார்த்தீங்கன்னாக்கா ராகு தான் ஃபஸ்ட்டு, ராகு கேதுக்கள் தான் ஃபஸ்ட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் சூரியன், சந்திரன், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து புதன் கூட வராது, சுக்கிரன், செவ்வாய், அப்புறம்தான் புதன் வரும். சூரியன்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா வேறு கணக்கு, ஆனால் பூமியிலேருந்து பார்க்கும்போது வேறு கணக்கு. அப்போ இந்த ராகு அப்படிங்கக்கூடிய நிழல் கிரகம் குருவை கிரகணப்படுத்தும் போது குருவின் பார்வை ஒன்பதாம் வீட்டில் விழாது, ராகுவின் பார்வை அப்படின்ட்டு தான் விழும். இப்போ ராகுவின் பார்வைனாக்கா ஒன்று இங்கே இருக்கணும், அப்படி இல்லைன்னா இங்கே இருக்கணும். இதே அமைப்புகள் இங்கே இருந்ததுனாக்கா குருவின் பலமான பார்வை ராகுவால் இந்த பக்கம் விழும். அப்படி தான் நம்ம கணக்கெடுக்கணும். இங்கே குரு இருக்கார் கிரகணப்படுத்தலை அப்படின்னாக்கா, இப்போ ராகுவும் குருவும் வந்து ஒரு பத்து டிகிரி விலகி இருக்காங்கனாக்கா கிரகணம் கிடையாது. பத்து டிகிரிக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னாக்கா குறிப்பாக வந்து ரெண்டு நட்சத்திர சாரன்னு எடுத்துக்கோங்க. அப்படி இருந்தாருனாக்கா கிரகணப்பட்டு போயிருக்கார் அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்போ இந்த இடத்துல குரு பார்வைப்படுதா அப்படின்னு கேட்பீங்க. குரு பார்வை படலை, அதுதான் உண்மை. சரியா? இதுதான் இந்த ஜோதிடத்தில் ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்கள். அது ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது சும்மா வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு அஞ்சு நிமிஷத்தில் பலன் சொல்கிறதெல்லாம் வந்து தப்பு. அதை கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்த்து நல்ல பலனாக இருக்கா கெட்ட பலனாக இருக்கான்ட்டு உண்மையை உங்கள் அறிவு கெட்டுறதை கரெக்டாக எடுத்து சொல்லுங்கள். இப்போ அடுத்த பாடல், இது Bhuda Adhithya Yogam. பாரப்பா ஈரிரண்டுதனில் இரு நான்கொன்றில் பகருகின்ற பகலவனும் புந்தி கூடில் சீரப்பா நிதி கருமன் கண்ணுற்றாலும் நிலத்தின் நல்ல பூபதி போல் இருப்பான் காலை கூரப்பா குதிரைகளும் காடியுண்டு கொற்றவனே ஏவலால் மெத்த உண்டு ஆரப்பா ஐஸ்வர்யம் மெத்த வாழும் அப்பனே ராசியுட பலத்தால் கூரே. இந்த இடத்துல ஏன் இவர் ராசியை வந்து இழுக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்துருவோம். லக்னத்துக்கு சந்திரன் உட்கார்ந்திருக்கக்கூடிய இடம் திரிகோணஸ்தானமாக இருக்கும் பட்சத்தில் ராசியும் நல்லா வேலை பார்க்கும். லக்னத்துக்கு கேந்திரஸ்தானமாக இருந்து அங்கே சந்திரன் இருந்தால் ராசி ஓரளவு நல்லா வேலை பார்க்கும். லக்னத்துக்கு உபஜயஸ்தானங்களில் ராசி இருந்ததுன்னா பிரச்சனை. லக்னத்துக்கு மறைவு ஸ்தானங்களில் ராசி வந்தால் பிரச்சனை. உபஜயஸ்தானங்கள் கூட அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை, மறைவு ஸ்தானங்களில் போய் உட்காந்துச்சுன்னா ரொம்ப பிரச்சனை. சரி, அது ஒரு பக்கம். இப்போ அதனால தான் இந்த ராசியின் பலத்தை பார்க்கணும். அப்போ சந்திரன் இருக்கக்கூடிய ஸ்தான பலத்தை நீங்கள் பார்க்கணும். அடுத்தபடியாக இந்த பாடல் விளக்கம் அப்படின்னு பார்க்கும்போது பாரப்பா ஈரு ரெண்டு அப்படிங்கும்போது நாலு, இரு நான்கு அப்படின்னா எட்டு, ஒன்று ஒன்று நாலு ஏ எட்டு இந்த இடங்களில் சூரியன் புதனோடு சேர்ந்து இருக்கும்போது, சூரியன் புதன் சேர்ந்துருன்னா நின்று அவங்கள ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பார்க்கும் பட்சத்தில் ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி இருவரும் பார்த்தாக்க நல்லது. ஒருவர் பார்த்தாலே நல்லது தான். குறிப்பாக வந்து ஒன்பதாம் அதிபதி பார்க்குறதோ இல்லை பத்தாம் அதிபதி பார்க்குறதோ நல்லது. அப்போ அந்த ஜாதகனுக்கு உலகில் புகழ் பரவ பெருஞ்செல்வனாக இருப்பான். அவனுக்கு குதிரைகள், வயல், தோப்பு, ஏவலாட்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. லாவ தப்பாக போட்டிருக்கிறேன்னா அதிக தனம் வாய்க்கும் யோகம் உண்டு. ராசியின் பலம் அறிந்து இதை நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. ராசியின் பலம் எப்படி பார்க்குறதுன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ இதுதான் வந்து புதாதித்ய யோகத்திலே சிறந்த அமைப்புகள். புத-ஆதித்ய யோகம் எங்கே இருந்தாலும் ஒரு நல்ல யோகம்தான். ஒன்று நாலு எட்டில் இருந்தாக்கா மிக அருமையான ஒரு யோகம். பத்தாம் அதிபதி பார்க்கறதுங்கிறது இன்னும் சிறப்பு. பத்தாம் அதிபதி நீச்சமாய் பார்த்தாருனாக்கா அங்கே பலன் இல்லை. பத்தாம் அதிபதி நீச்ச வக்ரமோ இல்லை உச்சமோ ஆட்சியோ ஆக பார்க்கும்போது நல்ல ஒரு அமைப்பு. ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்ந்து பார்க்கும்போது இந்த பலன் அப்படியே நடக்கும். ஒன்பதாம் அதிபதி மட்டும் பார்க்குறாரு, பத்தாம் அதிபதி இல்லை பார்க்கல அப்படிங்கும்போது பத்தாம் அதிபதியின் பலத்தை பார்த்து அவனுக்கு தொழில் எப்படி இருக்கும், அந்த மாதிரியாக எப்படி வருமானம் வரும்ன்ட்டு பார்க்கணும். இதில் பத்தாம் அதிபதி மட்டும் பார்க்குறாரு, ஒன்பதாம் அதிபதி பார்க்கல அப்படிங்கும்போது அவனுக்கு தொழில் வழியாக லாபம் வரக்கூடிய ஒரு அமைப்பு. இதுவே வந்து பத்தாம் அதிபதி பாவராய் பார்த்தாருனாக்கா என்ன விதி அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா சுபராய் பார்த்தாருன்னா பிரச்சனை இல்லை. இப்போ பத்தாம் அதிபதி பாவராய் பார்த்தாருனாக்கா ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன தங்கு தடைகள் வரும். எந்த மாதிரினாக்கா இப்போ தொழில் தொழில் ஸ்தானாதிபதி இல்லையா அவர், அப்போ தொழிலில் ப்ராப்பரான ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்காது, மன நிறைவு, செய்யக்கூடிய வேலையில் மன நிறைவு இருக்காது, இந்த மாதிரி போகும். பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. சரியா? புதாதித்ய யோகம் லக்னத்துக்கு எட்டில் இருந்தாக்கா சிறப்பு. எட்டு நெருங்கும் போது மறைவு ஸ்தானத்திலிருந்து பணம் வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதாவது புதனும் சூரியனும் எல்லா லக்னத்துக்கும் பாவர சு சுபராக வரமாட்டாங்க. புதாதித்ய யோகம் இருக்குன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து சுப வேலை தான் பண்ணுவாங்க. அப்போ புதன் லக்னத்துக்கு சுபரா பாவரான்னு பார்க்க தேவையில்ல. சூரியன் இந்த பர்டிகுலர் யோகத்துக்கு மட்டும் சூரியன் லக்னத்துக்கு சுபரா பாவரான்னு பார்க்க தேவையில்ல. புதாதித்ய யோகம் இருக்குது, சரி ஓகே. அது ஒன்று நாலு எட்டில் இருக்கா, ஓகே குட். அப்போ எட்டில் இருக்குது அப்படின்னாக்கா மறை மறைவு ஸ்தானத்திலிருந்து வ வருமானம் வரணும் அப்படின்னாக்கா மறைவு ஸ்தானத்தில் ஸ்டாக் மார்க்கெட் வருமானம், இப்போ அரசியல்வாதியாக இருந்து லஞ்சம் வாங்கி சம்பாதிக்கிறது, இதெல்லாமே மறைவு ஸ்தானத்துலேருந்து வர்றது தான். போலீஸ் லஞ்சம் வாங்குறது, இல்லை ஹாஸ்பிட்டலில் டாக்டர் கூட லஞ்சம் வாங்குறாங்க. புதன் புதாதித்ய யோகம் அதுக்கு பெருசாக பேசாது. இருந்தாலும் இந்த மறைவு ஸ்தானத்திலிருந்து வரக்கூடிய வருமானத்தை குறிக்கக்கூடிய இடம் அது. பதுக்கி வச்சு அதை வெளில வெளியூருக்கு விற்கிறது, இந்த மாதிரி ஒரு மறைவு ஸ்தானத்துலேருந்து வரும். ஷேர் மார்க்கெட் வருமானம் கூட மறைவு ஸ்தான வருமானம் தான். நாலு அப்படிங்கும்போது அந்த இடத்துல கல்வியின் மூலமாக வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு, அறிவின் மூலமாக வரக்கூடிய ஒரு வருமானம் வரக்கூடிய அமைப்பு. லக்னத்திலங்கும்போது சிறப்பு, பெருசாக ஒன்றும் தீய பலன்கள்லாம் சொல்ல முடியாது. ஓகே, சின்னதாக தப்பு பண்ணியிருந்தேன், செவ்வாய் இங்கே போட்டிருந்தேன், அங்கே செவ்வாய் இல்லை. சரி, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா லக்னம், லக்னத்துக்கு ஒன்பதுங்கும்போது சூரியன், சூரியன் எங்கே இருக்கார்? புதன், புதாதித்ய யோகத்தில் புதனோடு சேர்ந்து உட்காந்துருக்காரு. இங்கே புதனுடைய வீட்டில் இப்போ சூரியன் சந்து ஐ மீன் புதனும் சந்திரனும் பரிவர்த்தனை ஆயிடுறாங்க. அப்போ இந்த இடத்துல புத-ஆதித்ய யோகம் பேசுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா புத-ஆதித்ய யோகம் பெருசாக பேசாது. வேறு எந்த மாதிரி பேசும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா சூரியனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய செவ்வாயின் சுக்கிரன் வழியாக வரக்கூடிய இந்த வேசி சாரி வாசி யோகம் தான் பேசும். மற்றபடி பெருசாக வந்து வேறு எதுவும் பேசாது அப்படின்னு சொல்லிடலாம். இதே இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா லக்னமாக வந்திருக்கிறது மிதுன லக்னம். மிதுன லக்னத்தில் புதாதித்ய யோகத்தில் புதனும் சூரியனும் நாலாவது வீட்டில். லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி குரு, குரு புதனையும் சூரியனையும் பார்க்குறாரு. அப்போ பத்தாம் அதிபதி லக்னத்துக்கு பாவராக வருவார் இல்லையா? ஏழு பத்துக்கு அதிபதிங்கிறதுனால கேந்திராதிபதி தோஷத்தில் குரு பாவர். இந்த இடத்துல நீச்சம், நீச்சமாகி வக்ரமானதுனால குருவுக்கு கிட்டத்தட்ட உச்ச பலம் வந்துடும். அப்போ ஒரு seventy five percent out of hundred is about eighty percent நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு இருக்கார். இந்த ஜாதகத்தில் வேறு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. இந்த இடத்துல புதாதித்ய யோகம் மட்டும் நம்ம பார்க்கும்போது பத்தாம் அதிபதி சாரி பத்தாம் அதிபதி புதனையும் சூரியனையும் பார்க்குறாங்க. சனியும் சேர்ந்து பார்க்குறாரு இல்லையா? மூணு மூணாவது பார்வையாக சனி புத புதனை பார்க்குறாரு, ஒன்பதுக்கு அதிபதி. அப்போ ஒன்பது பத்து அதிபதிகள் இவரை பார்க்கும்போது என்ன அது? கண்டிப்பாக அந்த ஜாதகனுக்கு சுகம் உண்டு, சரியா? அது வாழ்க்கையில் சரி, ஒரு நல்ல சுகவாசியாக இருப்பான், நல்ல ஒரு ச சௌபாகியங்கள்லாம் இருக்கும். வேறு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது இந்த ஜாதகத்தில். மற்றபடி பொருள் உலக வாழ்க்கைக்கு அருமையான ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிடலாம். நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா வேலை பார்ப்பாங்க. அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நல்லபடியான ஒரு யோக அமைப்புகள் வந்துகிட்டு இருக்கும். இது இது குறிப்பாக வந்து சனியின் தசை, சுக்கிரன் தசை, புதன் தசை, ஆமாம் அஞ்சாம் இடத்துல கேது, சரி ஓகே கேது தசை, இது எல்லாமே வந்து ஒரு அருமையான ஒரு தசையாக இருக்கும். அதாவது கண்டினியூஸாக வருது பாருங்கள், சனி சனி புதன் கேது சுக்கிரன், இந்த திசைகளில் மாட்டும்போது அருமையாக இருக்கும் இந்த ஜாதகம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம். மூணு பாடல்கள் பார்த்துருக்கோம். அதாவது புதன் குரு சேர்ந்தாக்கா நல்ல ஒரு ஜாதகம், காரகத்துவத்தின் வழியாக பார்க்கும்போது நல்லபடியான அமைப்பு. புதன் சுக்கிரன் நல்ல ஒரு கலை உலக வாழ்க்கைக்கு ஒரு அருமையான அமைப்பு. புதன் சனி அப்படிங்கும்போது தொழில், கணித தொழில் அந்த மாதிரி கொண்டு போகணும். சந்திரன் மூன்று நான்கு கிரகத்தோடு சேரும்போது, அதில் குறிப்பாக சந்திரன் புதனோடு சேரும்போது சந்திரன் வந்து ஒளி இழந்த சந்திரனாக இருக்கும் பட்சத்தில் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்கிறேன். Bhuda Adhithya Yogam அப்படிங்கும்போது ஒன்று நாலு எட்டு இந்த இடங்களில் புதனும் சூரியனும் சேர்ந்திருக்கிறது அருமையான யோகம். அதை ஒன்பது பத்தாம் அதிபதிகள் பார்ப்பது இன்னும் சிறப்பு. அவ்வளோதான் அந்த பாடல்களுக்கான விளக்கம். சரி, மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.